சரியா? கதாத்தா சொல்லக்கூடிய வார்த்தையை மறுபடியும் சொல்ற. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆனா ரப்புக்கும் அலான்னு சொல்லக்கூடிய, நான் தான் உயர்ந்த இறைவன் சொல்லக்கூடிய ஒருவனிடத்திலேயே மென்மையா பேசுங்க நல்லா சொல்லும்போது, சுப்ஹான ரப்பியல் அலான்னு சுஜூதுல விழக்கூடிய முஃமினிடத்திலேயே மென்மையா பேச மாட்டேங்கிறீங்க. அதான கேள்வி. எங்க அஹ்லாக்கு தான் நம்ம இடத்துல தேவை முக்கியமா. என் தோழர்களா உங்கள்கிட்ட சொல்றேன், அஹ்லாக்கை கடைபிடிங்க. உலகமே உங்களுக்கு எதிராக இருந்தாலும் நீங்க அஹ்லாக்கில் மாறிடக்கூடாது. உங்களை விமர்சிச்சாலும் சரி, உங்களை எதிர்த்தாலும் சரி, உங்களை குதர்க்கம் பேசினாலும் சரி, நீங்க நல்லது செய்யும் போது உங்களை குத்துனாலும் சரி, உங்க முதுகுக்கு உங்க கூடவே இருந்து ஒருத்தர் உங்களுக்கு துரோகம் செஞ்சாலும் சரி, அல்லது நண்பனா இருக்கக்கூடிய துரோகியா மாறினாலும் சரி, துரோகி நண்பனா மாறினாலும் சரி, இந்த உலகமே உங்களை எதிர்த்து நின்றாலும் சரி, நீங்க அஹ்லாக்கில் மாறிடக்கூடாது. யூதன் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய சட்டையை பிடிச்ச போது உமர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்க. அவர்கிட்ட சொன்னாங்க, உமரே, நீ உன்னிடத்திலிருந்து நான் இதை எதிர்பார்க்கலன்னாங்க. அந்த யூதன் இஸ்லாமை ஏற்றதற்குரிய காரணம், அவரிடத்துல எவ்வளவு அநீதமான முறையில் நடந்தாலும் அவர் நீதியோட நடப்பாருங்கிற குணத்தை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு அதை பார்த்துட்டு இஸ்லாத்துக்கு வரனாரு இல்லையா?